எவ்வளவு நேரம் பொறுத்து கேக்குறடா அந்த கேள்வி டேய் அங்க ஏன் வந்த எதுக்கு வந்த இன்னைக்கு வந்து எப்போ வந்த நான் பாத்துட்டு போறானே வந்தவங்க கூட பாத்துட்டீங்களா போய் வாங்க ஐயா யார் அவன் உங்களுடைய தலைவர் இருக்கறாரா இருக்கறாரு ஐயா அவரை பார்க்க வேண்டும் நீ வந்துட்டா சொல்லிட்டு வரவா புறப்படுங்கள் நல்லது ஏதாவது சாமான் கொடுங்க ஐயா ஏண்டா பேர் சொன்னா தெரியாதா வாயில வரலீங்க